தமிழ்நாடை வந்து கொலகார நாடாக வந்து மாத்துறாங்க இந்த திராவிட மாடல் அரசு. அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். வெற்றி தோல்வி சகஜம். அதாவது தோல்வி அடைஞ்சிட்டா நடு ரோட்ல வந்து ஒரு மாநில தலைவருடைய புகைப்படத்தை வந்து ஒரு ஆட்டுக்கு போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனம், அந்த ஆட்டு தலையை வந்து நடு ரோட்ல வெட்டினதுக்கு இந்த தமிழ்நாட்டு காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதை முதலமைச்சர் வந்து வேடிக்கை பார்க்கறது தான் வந்து வெட்கக்கேடு. நான் கேட்குறேன், இதே முதலமைச்சர் போட்டோ வந்து ஒரு மாட்டுக்கு மேலே நான் போட்டு தலையை வெட்டினா வந்து இந்த அரசாங்கம் சும்மா இருக்குமா? உடனே பாஞ்சு வந்து நள்ளிரவில் கைது பண்ணாது. இதோட ஒரு வெட்கக்கேடு என்னன்னா, இங்க இருக்கிற ஒரு மீடியா கூட அதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிக்கல. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மீடியாக்கள் வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? ஆனா நீங்க போட்டு காட்டுறீங்களோ இல்லையோ, வடநாட்டில் வந்து தமிழகத்துடைய சட்டம் வந்து சந்திச்சிருக்குது. பாருங்க இந்த காணொலியை. என்ன பண்றாங்க இங்க தமிழக காவல்துறை? என்ன பண்றாங்க? இதற்கு முதலமைச்சர் ஒத்து போறாரா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? எங்க போச்சு மனித உரிமை கழகம்? மற்றதுக்கு எல்லாத்துக்கும் வாயை கிழிக்கிறாங்கல்ல. ஒரு நடு ரோட்ல வந்து ஒரு பிராணியை வந்து இந்த அளவு வெட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னா அது எத்தனை ஒரு தப்பான உதாரணம். சின்ன பசங்க வரைக்கும் அதுல வந்து ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து திராவிட மாடல் அரசா? இதற்கு தமிழக அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும். யார் அதுக்கு வந்து காரணமானாங்களோ அவங்களை கைது பண்ணணும். அதே நேரத்தில் அந்த ஊர்ல இருக்கிற வட்டத்தலைவராக இருந்தாலும் சரி, பகுதி செயலாளராக இருந்தாலும் சரி, மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை அந்த மந்திரியை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க. பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா? தமிழ்நாடை வந்து கொலகார நாடாக வந்து மாத்துறாங்க இந்த திராவிட மாடல் அரசு. அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். வெற்றி தோல்வி சகஜம். அதாவது தோல்வி அடைஞ்சிட்டா நடு ரோட்ல வந்து ஒரு மாநில தலைவருடைய புகைப்படத்தை வந்து ஒரு ஆட்டுக்கு போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனம், அந்த ஆட்டு தலையை வந்து நடு ரோட்ல வெட்டினதுக்கு இந்த தமிழ்நாட்டு காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதை முதலமைச்சர் வந்து வேடிக்கை பார்க்கறது தான் வந்து வெட்கக்கேடு. நான் கேட்குறேன், இதே முதலமைச்சர் போட்டோ வந்து ஒரு மாட்டுக்கு மேலே நான் போட்டு தலையை வெட்டினா வந்து இந்த அரசாங்கம் சும்மா இருக்குமா? உடனே பாஞ்சு வந்து நள்ளிரவில் கைது பண்ணாது. இதோட ஒரு வெட்கக்கேடு என்னன்னா, இங்க இருக்கிற ஒரு மீடியா கூட அதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிக்கல. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மீடியாக்கள் வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? ஆனா நீங்க போட்டு காட்டுறீங்களோ இல்லையோ, வடநாட்டில் வந்து தமிழகத்துடைய சட்டம் வந்து சந்திச்சிருக்குது. பாருங்க இந்த காணொலியை. என்ன பண்றாங்க இங்க தமிழக காவல்துறை? என்ன பண்றாங்க? இதற்கு முதலமைச்சர் ஒத்து போறாரா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு?
எங்க போச்சு மனித உரிமை கழகம்? மத்ததுக்கு எல்லாத்துக்கும் வாயை கிழிக்கிறாங்கல்ல. ஒரு நடு ரோட்ல வந்து ஒரு பிராணியை வந்து இந்த அளவு வெட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னா அது எத்தனை ஒரு தப்பான உதாரணம். சின்ன பசங்க வரைக்கும் அதுல வந்து ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து திராவிட மாடல் அரசா? இதற்கு தமிழக அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும். யார் அதுக்கு வந்து காரணமானாங்களோ அவங்களை கைது பண்ணணும். அதே நேரத்தில் அந்த ஊர்ல இருக்கிற வட்டத் தலைவராக இருந்தாலும் சரி, பகுதி செயலாளராக இருந்தாலும் சரி, மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை அந்த மந்திரியை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க. பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா? தமிழ்நாடை வந்து கொலகார நாடா வந்து மாத்துறாங்க இந்த திராவிட மாடல் அரசு. நாற்பது எம்பியை தேர்ந்தெடுத்த இந்த மக்களுக்கு இது சமர்ப்பணம். ஜெய்ஹிந்த்.